அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் புதன் உள்ள ஜாதகர் 2 முறை கடன் வாங்குவார், 2 வேலைகள் செய்வார். மற்றவர்கள் செய்ய வேண்டிய வேலையை கூட இவரே செய்வார். இவர் யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. நண்பரால் கடன் வாங்குவார், நண்பருக்காக கடன் வாங்குவார். இந்த ஜாதகருக்கு தோல் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். டாக்குமெண்ட் மூலமாக பிரச்சனைகள் வரும். இவர்கள் ஜோதிடத்தை தொழிலாக செய்யலாம், கன்சல்டிங் தொழில் செய்யலாம், தரகு வேலை செய்யலாம். எதிரிகளை தந்திரமாக வெல்வார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினருடன்.